Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை வடபழனியில் உள்ள அவிச்சி கல்லூரியில் நம்ம ஊரு நம்ம கெத்து என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் சிவ.வி மெய்யநாதன் அவர்கள் கலந்து கொண்டு E waste and cloth collection drive தொடங்கி வைத்தார். நிகழ்வில் ninety two point seven Big F M, Poorvika appliances, Vooki home hygiene products, Greater Chennai corporation, Urbaser Sumeet மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மாற்று காலநிலை மாற்றத்துறையுடன் கைகோர்த்து சென்னையை பசுமையாகவும் சுத்தமாகவும் மாற்றி அமைக்க உருவான ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாகும். இதில் தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான உதவி இயக்குனர் விவேக்குமார் பிரசாந்த் யாதவ் ஐ எஃப் எஸ், அவிச்சி கல்லூரி செயலாளர் ஏ வி எம் கே சரவணன், விருகை சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா, பத்தாவது மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பகுதி செயலாளர்கள் ராசா, கண்ணன், நூற்றி முப்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாஸ்கர், நூற்று இருபத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவிசங்கர், பூர்விகா நிறுவனத்தின் பொது மேலாளர் சிவகுமார் கனகராஜ், Vooki Eco Friendly Cleaning Products நிறுவனத்தின் அர்ச்சனா, அட்வைசர் மண்டல தலைவர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர், துணிகள் மற்றும் இ வேஸ்ட் முறையில் மறுசுழற்சி செய்யாமல் இருந்தால் அவை நிலப்பரப்பிற்கு அதிக பாதிப்பை உண்டாக்கும், பூமியில் உள்ள உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் என்றும், இதனை தடுக்க கல்லூரி மற்றும் பள்ளிகளில் இதுபோன்று E waste and cloth collection drive நடைபெற உள்ளதாக கூறினார். Ninety two point seven Big F M துணிகள் மற்றும் இ வேஸ்ட் கலெக்ஷன் டிரைவுக்கு தமிழ்நாடு அரசு மிக பெரும் ஆதரவு கொடுக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் வருங்கால சந்ததிகளுக்கு நல்லதொரு சூழலை உருவாக்க முடியும் என்று தெரிவித்தார்.